ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். நான் உங்கள் துரை. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு மீண்டும் ஒரு அலாதியான அனுபவத்தை கொடுக்கறதுக்காக பா விஜய் எழுதின அதே உடைந்த நிலாக்கள்ல இருந்து ஐந்தாவது அகாதியமா முகாரி ராகம் அப்படின்னு ஒரு அத்தியாயத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். அவரோட ஒன்று ஒன்றுமே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இது அதுலேயும் ஒரு ரகம், முகாரி ராகம். ஒரு கவிதை கற்றுக்க போன இடத்துல, ஒரு பாட்டு கற்றுக்க போன இடத்துல வந்த காதல், அதால் வந்த விளைவு, அந்த சாம்ராஜ்யம், அந்த வரலாறு, இதெல்லாம் கேளுங்க. ரொம்ப அலாதியாக இருக்கும் நம்புகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை பா விஜய் அவர்கள் எழுதின இந்த அருமையான கவிதையிலேருந்து படிப்போம் வாங்க. முகாரி ராகம், 1948. இந்திய மண்ணில் அடிமை இருட்டு வெளிக்க துவங்கிய காலம். ஜலதோஷம் பிடித்தவனின் கைக்குட்டையாய் இந்தியாவை விட்டுவிட்டு போகிறான் வெள்ளைக்காரன். உதிரியாக கிடந்த தானியங்களை ஒன்றாக ஒரு மூட்டையில் கட்டி அது இந்தியா என்றான் வெள்ளைக்காரன். மூட்டை சுமை அதிகமாகவே போட்டுவிட்டு போய்விட்டான். அது சுதந்திரமானது. சுதந்திரம் எப்படி வந்து சொல்றான் பாரு. இந்தியா சுதந்திரம் அடைந்ததும் சில சமஸ்தானங்கள் இந்தியாவோடு இணைய மறுத்தன. அப்படி பணிய மறுத்த ஒரு சமஸ்தானம் பாவல்பூர் ஜமீன். பாவல்பூர் சமஸ்தானத்தின் ஜமீன் வீரகாலர். இவர்தான் இந்தியாவோடு இணைய மறுத்தார். கடலைக்குள் இருக்கும் பருப்புகள் போல் பக்கம் பக்கம் இருந்தது பாவல்பூரும் துர்காப்பூரும். துர்காப்பூரின் ஜமீன் தேவவர்மர். பாவல்பூர் ஜமீனில் ஒரு பழுத்த மிளகாயின் முனி போல சிவந்திருந்தது ஜமீன் வீரகாலரின் முகம். 6 அடி சிங்கமாய் அங்குமிங்கும் ஒரு 100 அடி தூரத்திற்கு காலடி போட்டுக் கொண்டிருந்தார். அவரின் முகரேகைகளை ஆராய்ந்து கொண்டிருந்தனர் சேனாதிபதியும் சமஸ்தான பிரதானிகளும். எரிமலையாய் அவரது உள்ளம், எரி நட்சத்திரமாய் அவரது கண்கள், எரியீட்டிகளாய் அவரது சொற்கள். நம் தாய் வேண்டுமாம், நம்மை பெற்ற தாய் வேண்டுமாம். நாம் நம் தாயை தர மறுத்தால் இராணுவம் வருமாம். வீரகாலர் தீயாய் கக்கினார். சேனாதிபதி அரசாங்கம் அனுப்பிய அந்த கடிதத்தை படித்தார். பாவல்பூர் சமீன் வீரகாலருக்கு இந்தியா ஒரு தேசமாக உருவாக வேண்டும் என்ற திட்டப்படி அனைத்து சமஸ்தானங்களும் இணைகின்றன. இணைய மறுத்தால் இணைக்கப்படுகின்றன. தங்கள் ஜமீனின் அருகிலுள்ள துர்காப்பூர் ஜமீனிடம் இணைந்துவிட்டது. தாங்களும் இணைய வேண்டும். மறுத்தால் இணைக்கப்படும். அரசாங்க முத்திரையுடன் முடிந்தது கடிதம்.
ஒரு இராணுவ எச்சரிக்கையை நாசுக்காக வெளிப்படுத்தியது கடிதம். தாயின் கர்ப்பத்தில் அணுக்களாய் சூழ் ஆன போதே நம் மண்ணின் மீது நமக்கு பற்று வந்து விட்டது. பெற்ற தாய் கூட நம் பிணமானால் ஏற்க மாட்டாள். ஆனால் மண்மாதா ஏற்பாள். அந்த மண் தாயை கேட்கிறது அரசு. வீரகாலர் வெகுண்டார். எதற்கு பெற்றோம் சுதந்திரம்? விடுதலை அடைய. எதற்கு அடைந்தோம் விடுதலையை? மீண்டும் ஒரு அரசிடம் சென்று அடிமையாகவா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வரவில்லை சுதந்திர போர். ஆயிரம் ஆயிரம் புரட்சி ரத்தங்கள். என் நோயான காரணத்தினால் சுதந்திர தீபம் பிரகாசித்து எரிகிறது. பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் போதே நாம் மூங்கிலுக்குள் துப்பாக்கி மறைத்து புரட்சிக்காரர்களுக்கு அனுப்பியவர்கள். நாம் நமது தாய் மண்ணை இந்திய அரசுக்கு பணிய வைப்பது. இருட்டை விரட்ட தீபமேற்றினோம், அது இன்னொரு இருட்டுக்கு போவதற்கா? அவர் வார்த்தைகளை கடுகின் மீது பிரயோகித்தால் கடுகு பொரிந்துவிடும். அதை கூட ஏற்பேன். வாளுக்கு வாள், நேருக்கு நேர் பார்ப்போம். ஆனால் நம் நட்பு ஜமீனான துர்காப்பூர் ஜமீன் தேவவர்மனும் துர்காப்பூர் சமஸ்தானத்தை இந்திய அரசின் காலடியில் வைத்து தொழுது வந்திருக்கிறான். வீரகாலர் முதல் முறையாக தேவர்மரை ஒரு முறையில் அழைத்தார். இனி துர்காப்பூருக்கும் பாவல்பூருக்கும் உள்ள பாலம் உடைக்கப்படட்டும், போக்குவரத்து நிறுத்தப்படட்டும், தொடர்புகள் துண்டிக்கப்படட்டும். சேனாதிபதி எழுந்தார். வினவினார், ஜமீன் அவர்களே, பாலம் உடைக்கலாம், போக்குவரத்தை நிறுத்தலாம், தொடர்பால் உருவாகப் போகும் உறவு என்ன செய்வது? ஜமீன் வீரகாலரின் புருவம் வில்லாய் வளைந்து அம்பாய் கூர்ந்தது. ஆம் ஜமீன் அவர்களே, தங்கள் மகள் சந்திரவதனிக்கும் துர்காப்பூர் ஜமீன் மகன் கௌதமராஜனுக்கும் காதல் ஏற்பட்ட காரணத்தால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை நிறுத்த முடியுமா? சேனாதிபதி விஷயம் காட்டினார். ஆனால் விஷமமும் காட்டினார். ஒரு மயான மௌனம் அங்கே நிலவியது. வீரகாலர் முகமுறைந்த அரக்காய் இறுகி கிடந்தது. மனதுக்குள் ஒரு புறம் மகள், ஒரு புறம் மண். மண் வென்றது. எங்கே சந்திரவதனி? சந்திரவதனி துர்காப்பூரில் இசைபயில் சென்றிருக்கிறார். மனையில் நனைந்த வாழை போல பளிச்சென்றிருந்தது இசைப்பள்ளி. அந்த இலையில் ஒட்டிய மலைத்துளி போல் ஆங்காங்கே மாணவர்கள். அந்த மலைத்துளிகளுக்கு நடுவே ஒரு வைரக்கல்லை வைத்தது போல் அமர்ந்திருந்தாள் சந்திரவதனி. ஒரு ஆளுயர கண்ணாடி பேழையில் வெறும் மல்லிகை இதழ்களையும் ரோஜா இதழ்களையும் கொட்டி அடைத்தால் அது சந்திரவதனி. பாவல்பூர் ஜமீனின் ஒரே மகள், துர்காப்பூர் ஜமீன் மகன் கௌதமராஜனின் காதலி. இசைப்பள்ளி ஆரம்பமானது. துர்காப்பூர் சமஸ்தான இசை வித்தகர் சகஸ்ரநாம பண்டிதர் சுதி எழுப்பினார். சந்திரவதனி மாய மாளவ ராகத்தை பாடம்மா. உடனே குயில் குரல் சிறுமி கொண்டு கூவ ஆரம்பித்தது. குருவே வணக்கம். குறும்பு குரடலன் கௌதமராஜன்.
சந்திரவதனி கௌதமராஜனை ஆச்சரியமாக பார்த்தாள். சக மாணவர்களும் குருவும் அப்படியே பார்த்தனர். என்ன, பாலைவனத்தில் கப்பலோட்டியை பார்ப்பது போல் என்னை பார்க்கிறீர்கள்? சந்திரவதனி மெல்ல மூக்கு சிவந்தாள். கோபம் வந்தால் அவளுக்கு மூக்கு சிவக்கும். நானும் இசை பயில வந்தேன். சகஸ்ரநாம பண்டிதர் ஊமையானார். சின்னஜமீன், உட்காருங்கள், என்னை தொடர்ந்து பாடுங்கள். ச என்றார், ச என்றான். ரீ என்றார், இந்த் என்றான். கா என்றார், தீ என்றான். இம் என்றார், ரா என்றான். பா என்றார், வா என்றான். தா என்றார், தா என்றான். நீ என்றார், அவன் நீ என்றான். சின்னஜமீன், என்னது? சரிகம பதனி பாடுங்கள். சரிகம பதனி எல்லாம் முடியாது, சந்திரவதனி தான் பாடுவேன். சந்திரவதனியின் மூக்கு சேவலின் கொண்டை போல் சிவந்தது. மௌனமானான் கௌதமராஜன். இசைப்பள்ளி தொடர்ந்தது. அந்த வயது வந்த வானம்பாடி பாடியது ஒரு பளிங்கு தரையில். பனிக்கட்டுகளை உருட்டி விடுவது போல வந்து விழுந்தது குரல். தங்கத்தட்டில் வைத்த பாதரச துளியாய் ஒட்டாமல் உருளும் வார்த்தைகள். அவர் பல ராகம் பாடினாள் சந்திரவதனி. முகாரி ராகம் பாடம்மா என்றார் குரு. ஒரு மிடுறு எச்சிலை விழுங்கிக் கொண்டு ஆயத்தமானாள் சந்திரவதனி. தொண்டை குழி ஏறி இறங்குவதை பார்த்து கௌதமராஜன் எச்சில் விழுங்கினான். அவள் பாடத் துவங்கினாள். நில், பாடாதே என ஒரு காட்டுக்கத்தல். சந்திரவதனி நிமிர்ந்தாள். கௌதமராஜன் கத்தினான். பாடாதே, முகாரி ராகம் வேண்டாம். ஏன் ஏன் படபடத்தார் குரு. அவள் மூகாரி ராகம் பாடக்கூடாது, பாடியது போதும் வா என்று அந்த பூமாலையை தூக்கி கொண்டு பறந்தான் துர்கா கோயில் மண்டபத்திற்கு. தானங்கள் செயற்கரிய தானம் கண்தானம் என்பார்கள், சிலர் நிதானம் என்பார்கள். ஆனால் தானங்களில் செயற்கரிய தானம் கோபித்த காதலிக்கு செய்யும் சமாதானம்தான். ஒரு சமாதானத்துக்கு எப்படி ஒரு தத்துவம் சொல்றான் பாருங்க பா விஜய். சந்திரவதனி பாறை பாவையானாள். காட்டுக்குள் ஆள் நடமாற்றமற்ற கோயிலில் அமர்ந்திருந்தாள். கௌதமராஜன் மெழுகாய் உருகி கொண்டிருந்தான். சந்திரவதனி, ஒட்டகம் ஏன் முட்டை போடுவதில்லை என்றான். அவள் திரும்பினாள். வித்தியாசமான வினா, ஏன் என்பது மாதிரி நெற்றியை உயர்த்தினாள். அவ்வளவு உயரத்திலிருந்து முட்டை போட்டால் உடைந்து விடாதல்லவா? அவள் பொசுக்கென்று தனக்குள் சிரித்தாள். ஏன் முகாரி ராகம் வேண்டாம் என்றீர்கள்? அது சோக ராகம், நீ சோகமா பாடக்கூடாது. அவள் தனக்குள் சட்டென்று அழுதாள். பின் சகஜமானாள். அவள் மடியில் துயின்றான் கௌதமராஜன். அவள் மாநிற மாவு கன்னம் வருடினான். நிலா போல் கன்னம். அந்த நிலாவில் ஒரு பவளக்கல்லை பதித்தை போல் சிறு பரு. ம், ஏன் சந்திரவதனி, ஒரு சிறு பரு உதயமாக இருக்கிறது? அவள் உதடு பிதுக்கினாள். ஓ, உனக்கு ஏதோதோ கனவு வந்திருக்கிறது என்றான் நமட்டுச் சிரிப்பு. பருவுக்கும் கனவுக்கும் என்ன தொடர்பு? பருவுக்கும் கனவுக்கும் தொடர்புண்டு சந்திரா. பருவ கனவு கண்டால்தான் பரு வரும். ஐயோ, என்ன என்ன ஐயோ என்கிறாய்? வேப்பம்பு உன் தலையில் விழுந்து வலிக்க பண்ணிவிட்டதா? இது வலியில் சொன்ன ஐயோ இல்லை, வருத்தத்தில் சொன்ன ஐயோ. என்ன வருத்தம் சந்திரவதனி? உன் கற்பனை இப்படி கிறுக்குத்தனமாய் வேலை செய்கிறதே. என்ன கிறுக்குத்தனம்? பருவ கனவு கண்டால் பரு வருமா? ம். அட சிறுவா, இதை கேள். எண்ணெய் பசையுள்ள சருமத்தில் படியும் அழுக்கு பருவாகிறது. பருவுக்கும் கனவுக்கும் தொடர்பே இல்லை. அப்படி பார்த்தால் நீ சதா காண்பது பருவ கனவுதான். உனக்கு ஏன் பருவே இல்லை? பருவ ஆராய்ச்சி போதும் சந்திரா. பின் என்ன ஆராய்ச்சி? பருவ ஆராய்ச்சி. ம்ஹும், இது கோயில். ஏன் கடவுள் பார்க்குமா? ஆமாம், கடவுள் பார்க்கட்டும். வெட்கமாக இருந்தால் கண்மூடி கொள்ளட்டும். இன்னொன்று, எதற்கு சாட்சி இருந்தால் நல்லதுதானே என்று அவளை அள்ளினான். வெள்ளம் மணல் மேட்டை கரைப்பது போல் மெல்ல அவளை கரைக்க ஆரம்பித்தான். கல்லாயிருந்த கன்னி மண்ணாய் கரைய ஆரம்பித்தாள். அவள் மீட்டத் தொடங்கினாள். சந்திரவதனி உதட்டிலிருந்து சரிகமபதனி இல்லை, சங்கீதத்தில் இல்லாத ஏதேதோ ஸ்வரங்கள் ஏதோதோ கதியில் வெளிப்பட ஆரம்பித்தன. அவன் உதடுகள் அவள் உதடுகள் என்ற ரோஜா தோட்டத்திலிருந்து கழுத்து என்ற மல்லிகை தோட்டத்தில் இறங்கி அடுத்த கட்டமாக தாமரை தோட்டத்தை தேட ஆரம்பித்தது. அவள் என்ன அவன் பார்க்கிறார்கள். அவள் யார் அவன்? அதோ அவர்கள். சந்திரவதனி விரல் நீக்கிய திக்கில் இரு சிட்டுக்குருவிகள் கிசுகிசுத்துக் கொண்டு ஒய்யாரம் கட்டின. நாம் பேசாமல் குருவிகளாய் விடுவோமா சந்திரவதனி என்றான். ஏன்? குருவிகளுக்கு சதா இதே, அவனால் பேச இயலவில்லை. அவரவர் இடத்தில் அவரவர் உதடு இருந்தால் தானே பேச முடியும். பாவல்பூர் சமீன் அரண்மனை தீப்பிடித்த காடாய் காட்சியளித்தது. இந்திய அரசுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. இன்னொரு மொழியை சுய லாபத்துக்காக பேசும் நாக்கும் தன் தாய் மண்ணை மாற்றானுக்கு அடிமையாக்க சம்மதிக்கும் இதயமும் பிணத்திற்கு இருக்க வேண்டிய உறுப்புகள். நாங்கள் உயிருள்ள மனிதர்கள். வீரர்களிடமிருந்து உத்தரவுகள் பறந்தன. படைகள் தயாராகுக. ஆணோ பெண்ணோ வீட்டுக்கு ஒரு வீரன் வா. ஆயுதம் இல்லையா? அரிவாள்மனையாவது ஏந்து. இருந்தால் நம் மண் நமக்கு சொந்தமாகும். இறந்தால் மண்ணுக்கு நம் சொந்தமாவோம். இனி சந்திரவதனி இசைபயில துர்காபூருக்கு போகக்கூடாது. இந்திய அரசு நம் இரண்டாவது எதிரி. கோலை துர்காபூர் ஜமீன் நம் முதல் எதிரி. பாவல்பூர் துர்காபூர் எல்லை பிரியட்டும்.
அதுவரை நட்பு ஜமீன்களாக இருந்த பாவல்பூர், துர்காப்பூர் எல்லைகள் பிரிக்கப்பட்டன. அந்த நொடிகளில் பாவல்பூர் வாரிசான சந்திரவதனியும் துர்காப்பூர் வாரிசான கௌதமராஜனும் எல்லையில்லாத உயரத்திற்கு, பிரிக்க முடியாத கட்டத்திற்கு போய்க் கொண்டிருந்தார்கள். பூ பிளஸ் தீ ஈக்குவல் டு வாலிபம், வாலிபம் பிளஸ் பூ ஈக்குவல் டு காதல், வாலிபம் பிளஸ் தீ ஈக்குவல் டு காமம். ஆசை பெருக்கல் கவிதை ஈக்குவல் டு பருவம், பருவம் இன்டு கவிதை ஈக்குவல் டு காதல், பருவம் இன்டு ஆசை ஈக்குவல் டு காமம். இது இளமையின் கணித சூத்திரம். இளமை என்ற சொல்லை அர்த்தப்படுத்த சொல்லும் சொல் காதல், காதல் என்ற சொல்லை அர்த்தப்படுத்தும் சொல் காமம். ஆண் என்றால் யார் என்று ஆணுக்கும், பெண் என்றால் யார் என்று பெண்ணுக்கும் புரிய வைப்பது காதல். ஆண் என்றால் யார் என்று பெண்ணுக்கும், பெண் என்றால் யார் என்று ஆணுக்கும் புரிய வைப்பது காமம். காதல் என்பது முடிவில்லாத தொடக்கம், காமம் என்பது முடிவு தேடும் தொடக்கம். இருவர் தனித்தனியாய் ஒன்றை நோக்கி செய்யும் தவமே காதல், இருவர் ஒருவராய் ஒன்றை நோக்கி செய்யும் தவமே காமம். பாவல்பூர் ஜமீன் மகள் சந்திரவதனியும் துர்காப்பூர் ஜமீன் மகன் கௌதமராஜனும் இருவரும் ஒருவராகி தவம் புரிந்தனர். 22 ஆண்டுகளாய் மறைந்திருந்த இளமையின் இன்னொரு பக்கத்தை மலையாக்கி பொழிந்து கொண்டிருந்தான் கௌதமராஜன். 18 ஆண்டுகளாய் மறைந்திருந்த பருவத்தின் இன்னொரு பக்கத்தை நிலமாக்கி ஏற்றுக்கொண்டிருந்தாள் சந்திரவதனி. யார் மூச்சை யார் சுவாசிக்கிறோம், யார் உதட்டால் யார் உளறுகிறோம், யார் உயிரில் யார் வாழ்கிறோம் என்று விளங்காமல் விளங்கிக் கொண்டிருந்தனர். அவள் புத்தகமானாள், அவன் படித்தான். பாடங்கள் தொடர்ந்தன, வகுப்புகள் வளர்ந்தன. துர்காப்பூர் பாவல்பூர் எல்லைகள் இரும்பு வேலிகளால் பிரிக்கப்பட்டன. இந்தியாவோடு இணைய மறுத்த வீரகாலர் இந்தியாவோடு இணைந்த நட்பு ஜமீனான துர்காப்பூரை பூண்டோடு வெறுத்தார். துர்காப்பூர் காற்று பாவல்பூருக்குள் வந்தாலும் பாவல்பூர் புனிதமிழந்து விடும் என்று கர்ஜித்தார். கேட்பவனுக்கெல்லாம் தான் மண்ணை தாரை வார்க்க எனக்கு தகப்பன் இருவர் இல்லை என்று நெருப்பு வார்த்தை வார்த்தார். துர்காப்பூர் என்ற பெயரை யாராவது தவறி உச்சரித்தாலும் உடனே வாய் கொப்பளியுங்கள். கொப்பளித்த தண்ணீரை நம் மண்ணில் துப்பிவிடாதீர்கள். ஒரு பூவும் பூக்காது. பாவல்பூர் எல்லைக்குள் நின்று கொண்டு துர்காப்பூரில் துப்பிவிட்டு வாருங்கள் என்று கொந்தளித்தார். சில நூறு பேர் கொண்ட சிறு படை திரட்டினார். இந்திய இராணுவத்துக்காக காத்திருந்தார். இராணுவம் வருவதாய் வந்தது செய்தி. பாவல்பூரில் போர் ஆயுதம் நடந்தது. மக்கள் அலைக்கழிக்கப்பட்டனர். இரண்டு பிரிவுகளாயினர்.
வீரகாலர் வாழ்க ஒரு கூட்டம், இந்தியா வெல்க என்று ஒரு கூட்டம். அந்த தீப்பறக்கும் நிமிடங்களில் வீரகாலர் தன் குல வைரியாக எண்ணிய துர்காப்பூர் ஜமீன் தேவர்மன் பாவல்பூர் ஜமீன் மாளிகையில் நுழைந்தார். நண்பா என்றார் தேவவர்மர். சீ நாயே என்றார் வீரகாலர். இந்தியாவோடு இணைந்து விடு என்றார் தேவவர்மர். இங்கிருந்து நீ ஒளிந்து விடு என்றார் வீரகாலர். வேண்டாம் பிடிவாதம், யோசி, எது நல்லது என்று சிந்தித்து சொல் என்றார் தேவவர்மர். ஒரு பாடை கட்டிவை, நான் போருக்கு போய் திரும்பி வந்தால் பாடை உனக்கு, திரும்பாவிட்டால் பாடை எனக்கு என்றார் வீரகாலர். சரி, என் மகன் கௌதமராஜனுக்கு உன் மகள் சந்திரவதனை ஒப்படைத்துவிட்டு எதுவும் செய் என்றார் தேவவர்மர். நான் கலப்படம் இல்லாத பிரசவங்களுக்கு பெண் கொடுப்பேன் என்றார் வீரகாலர். வீரகாலா அலறினார் தேவவர்மர். ஜமீன் மாளிகை முழுக்க தூண் தூணாய் செங்கல் செங்கலாய் அது எதிரொலித்தது. வீரகாலர் புறப்பட்டார். முடிவாக என்ன சொல்கிறாய் என்று வழிமறித்தார் தேவவர்மர். முடிவு உனக்கு இதுதான் என்று தன் துப்பாக்கியின் முதல் தோட்டாவை தேவரும் மார்பில் பாய்ச்சிவிட்டு ஜெய் துர்காதேவி என்றார் வீரகாலர். சி என்று சினுங்கினாள் சந்திரவதனி. வா என்று வம்பிழுத்தான் கௌதமராஜன். உனக்கிலிருந்து வானவில் எடுக்கலாம் சந்திரா. எப்படி என்றாள் சிரத்தை இல்லாமல். 7 நிறந்தானே வானவிலுக்கு, எண்ணிக்கொள். உன் கண்ணிலிருந்து நீலநிறம் எடுக்கலாம், உன் கார்கூந்தலிலிருந்து கருப்பு நிறம் எடுக்கலாம், உன் வெட்கத்திலிருந்து செம்மை நிறம் எடுக்கலாம், உன் தங்க மேனியிலிருந்து மஞ்சள் நிறம் எடுக்கலாம், உன் பால் பல்லிலிருந்து வெள்ளை நிறம் எடுக்கலாம், உன் பச்சை நரம்பிலிருந்து பச்சை நரம்பு எடுக்கலாம், உன் தேன் உதட்டிலிருந்து சிவப்பு நிறம் எடுக்கலாம். அவன் வங்கக் கடலாய் வார்த்தை அலை அடித்தான். அவளோ அலை எழுப்பாத ராமேஸ்வரம் கடலாய் அமைதி காத்தாள். ஏய், என்னது மௌனம்? பெண் மௌனமானால் கவிதை எப்படி கருத்துரைக்கும்? அவள் முகநிலா சுற்றி இருள் முகில். நாம் சேர்வோமா? அவள் தழுதழுத்தாள். நாம் இணைய முடியுமா? விசும்பினாள். அவனுக்கு புரிந்தது. பாவல்பூர் துர்காப்பூர் இடையிலான தேசிய பகையுணர்வு காதல் உணர்வை காலில் போட்டு நசுக்கிவிடும். நேரம் நகர சந்திரவதனி ரகசியமாய் வந்த வழியே புறப்பட்டாள். போகும் முன் ஏதாவது இதமாய் சொல்லிவிட்டு போயேன் என்று சிரிக்க முயன்றான் கௌதமராஜன். நீங்கள் எனக்குள் என்றாள். அதன் பொருள் புரியாமல் கையசைத்தான் கௌதமராஜன். சந்திரவதனி தன் பால் நிறத்து ஆள்வயிற்றை தடவி பார்த்து கொண்டாள். பாவல்பூர் ஜமீன் மாளிகையின் துப்பாக்கிச் சத்தம் மாளிகையின் பின்புறம் வழியாய் நுழைந்து சந்திரவதனியை மிரட்டியது. ஓடினாள். யுத்த வெறியில் தன் தந்தை, இரத்த நதியில் கௌதமராஜனின் தந்தை. அப்பா என்று அலறினாள். வா மகளே வா, இதோ தன்மானம் விற்ற இந்த சுடுகாட்டு கழுகை சுட்டுவிட்டேன். அவன் உடம்பில் கசியும் உதிரத்தை எடுத்து எனக்கு திலகமிடமா.
அவருக்கு என்ன பதில் சொல்வது என்று பீரிட்டபடி புரண்டாள் சந்திரவதனி. எவருக்கம்மா? வீரகாலரின் குரல் இரும்பாய் இறுகிக் கொண்டிருந்தது. என் காதலர் கௌதமராஜனுக்கு. தீர்மானமாய் தீர்ப்பாய் வெடித்தது பதில். காதல் வெறி பிடித்து விட்டது உனக்கு, மண் வெறி பிடித்து விட்டது உங்களுக்கு. அவனை தூக்கி எறிந்து விடு. தூக்கி எறிய அவர் காலில் குத்திய முள் இல்லை, இதயத்தில் ஓடும் ரத்தம். அந்த இதயத்தை அறுத்து வீசிவிடு. அவர் என் இதயத்தில் மட்டுமல்ல, எனக்குள்ளும் இருக்கிறார். எனக்குள் என்றால் என் வயிற்றில் உயிராய் உதயமாகியிருக்கிறார். சந்திரவதனி, மாளிகை மேற்கூரை உடைந்து விட்டது என்று எண்ணி மாடப்புறாக்கள் பதறி பறந்தடித்தன. அவளின் நிலாக்கன்னத்தில் ஒரு இடி அறையாய் இறங்கியது. மூச்சு திணற மூர்ச்சையானாள். வீரகாலர் ஒரு சூறாவளியாய் புறப்பட்டார். தன் மாளிகையின் மீது படபடக்கும் முரசு சின்ன கொடியை வீணம் ததும்ப நோக்கினார். கண்ணில் நீர் மலர்ந்தது. அப்போதுதான் சேனாதிபதியிடமிருந்து அந்த விஷத்தகவல் வந்தது. இராணுவம் நுழைந்து விட்டது. இன்னும் சில நிமிடங்களில் பாவல்பூரில் இந்திய கொடி பற. தன் மாளிகையின் உச்சியில் சிரிக்கும் முரசு சின்ன கொடியை பார்த்தார். கண்ணீரில் நீர் பெருகியது. அவர் மனதில் இருந்த கருங்கல் கோட்டை உப்புக்கள் குட்டையாய் கரைந்தது. அணு அணுவாய் சோர்ந்தார், தளர்ந்தார். துப்பாக்கி பிடி நழுவி விழுந்தது. புயல் வந்து சின்னாபின்னமாப்படுத்திய துறைமுகமாய் மாளிகையினுள் சென்றார். தன் அறைக்குள் சென்று தாளிட்டார். மனம் லட்சம் லட்சமான சிக்கல்களில் பின்னிக் கொண்டிருந்தது. தாய்மண்ணை காப்பாற்ற முடியாத துரோகி நான். அவர் மனம் அவரை இப்படி முடிவு செய்தது. துரோகிகள் உயிரோடு இருக்கக்கூடாது. அவர் இப்படி முடிவு செய்தார். தன் தந்தையார் யுத்தத்தில் உபயோகப்படுத்தும் கனமான வெள்ளி வாளை சுவரிலிருந்து கழற்றி எடுத்தார். மனம் இன்னொரு முடிவும் செய்தது. வாளோடு வெளிப்பட்டார் வீரகாலர். ஒரு அறைக்குள் நுழைந்தார். அங்கே பஞ்சனையில் பூ போல பூவில் தூங்கும் பனித்துளி போல மயக்கமுற்ற சயனித்திருக்கும் தன் மகள் சந்திரவதனையை காண்கிறார். ஒரு இழிவு பிறவியின் வாரிசு என் வாரிசின் வயிற்றில் கூடாது. அவர் கண்களில் நீரை ததும்பி தள்ளியது. மன்னித்துக்கொள் மகளே. வெள்ளிவாள் அந்த தங்க பதுமையின் வயிற்றில் ஆழமாய் இறங்கியது. கத்தல், முனகல், மௌனம். இரத்த வாளோடு தன் மனைவிடம் வந்தார். கேட்டார், நானின்றி நீ வாழ்வாயா? ஐயோ, நீங்களென்று எப்படி? நல்லது என்ற வார்த்தை முடிப்பதற்குள் வெள்ளி வாள் வீரகாலரின் மனைவியின் மார்பில் பாய்ந்து உயிர் குடித்தது. வீரகாலர் தன் அறைக்கு வந்தார். சாகும்போது ஒரு மனிதன் நிம்மதி இல்லாமல் சாகக்கூடாது. நான் நிம்மதியோடு சாகிறேன். ஒரு களங்கத்தை தர என் மகளுமில்லை, என் மனைவியையும் தனிமையில் தள்ளி தவிக்க விட்டு போகவில்லை. என் ஜமீனில் என் கொடி அறுக்கப்பட்டு இன்னொரு கொடி ஏறுவதையும் நான் காணப்போவதில்லை.
வெள்ளி வாளை கீழே நட்டு வைத்து வாளின் கூர் நோக்கி மார்பு காட்டி வாள் மேல் விழுந்தார் வீரகாலர். கடைசி வீரலுடன் அடங்கியது. பாவல்பூர் ஜமீனுக்குள் நுழைந்தான் கௌதமராஜன். தன் தந்தை அங்கு சென்று நேரமானதால் தேடி வந்தான். ஜமீன் அமைதி காத்தது. மாளிகையினில் மயான மௌனம். முகப்பறையில் தன் தந்தையின் சடலம், பின்னறையில் காதலியின் சடலம், ஜமீன் அறையில் வீரகாலரின் சடலம், உடையறையில் வீரகாவலின் மனைவியின் சடலம். அவன் உயிருள்ள சடலமானான். எதுவும் பேசவில்லை. ஒரு துளி கண்ணீர் வெளிப்படவில்லை. ஸ்தம்பித்து விட்டது மூளை. உணவின் இயக்கம் அருந்து போனது. தன் காதலியின் சடலம் மட்டும் தூக்கி கொண்டு நடக்கிறான். ஓரிடத்தில் ஒரு குடிசை கட்டி அதனுள் தன் காதலிக்கு ஒரு சமாதி கட்டி அங்கேயே அவன் வாழ்ந்ததாகவும், தன் முகத்தை தாடிக்குள்ளும் தன் மௌனத்திற்குள்ளும் புதைத்துவிட்டு அவன் அந்த குடிசைக்குள் காதலியின் சமாதியோடு இருந்ததாகவும், சந்திரவதனி என்று யாரும் கத்தினால் அவன் நின்று பார்த்ததாகவும், சில ஆண்டுகளுக்கு பின் அவனை யாரும் பார்க்கவில்லை என்றும் பாவல்பூர் நாட்டுப்புற பாடல் ஒன்று கண்ணீரை முற்றுப்புள்ளியாய் வைத்து முடிகிறது. புரியுதா உங்களுக்கு? இவ்வளோ ஒரு அழகா, ரொம்ப அழகான காதல். இதில் யார் தப்பு சொல்லுவீங்க? தாய் மண்ணு மேலே ஒரு அலாதியான பற்று வச்சிருந்த அந்த வீரகாலரையா, இல்லை அந்த நிஜத்தை புரிஞ்சுக்கிட்டு இதுதான் வந்து இனிமேல் எதிர்காலமாக இருக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் போன கௌதமராஜாவோட அப்பாவை சொல்லுவீங்க? யாரை தப்பு சொல்கிறது? ஆனால் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் ஒன்றுமே புரியாத இந்த இளம் காதல் ஜோடிகள் தன்னோட காதலை எப்படி இழந்துட்டாங்க பார்த்தீங்களா? இதுவும் ஒரு வரலாறு தான். இதுதான் கவிஞர் பா. விஜய் வந்து அவ்வளோ அழகாக அவரோட கவிதைகளில் செதுக்கி கொடுத்துருக்காரு. மீண்டும் ஒரு அழகான அத்தியாயத்தோட உங்களை சந்திக்க நான் வரேன். நன்றி, வணக்கம்.